Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன Recipe பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அட்டகாசமான இனிப்பு புளிப்பு காரத்தோட ஒரு சிம்பிளான Recipe தாங்க பார்க்க போகிறோம். மிளகாய் மண்டி. அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு அரை எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நம்ம ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது முக்கியமானது, நமக்கு பச்சை மிளகாய் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சு சின்ன சின்ன ஹோலாக போட்டு வச்சுக்கணும். ரொம்ப கீறி போட்டுறக்கூடாது, ஏன்னா காரம் ஃபுல்லாக இறங்கிடும். அதனால் சின்ன சின்னதாக ஒரு ஹோல் போட்டு இந்த மாதிரி நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே மாதிரி சைஸ் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அரிசியை நல்லா ரெண்டு தடவை கழனி பிடிச்சி அந்த கழனி தண்ணியை இந்த மாதிரி கிண்ணத்தில் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அது காஞ்ச உடனே கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் தாங்க சேர்த்துக்கணும். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கடுகு, ஒரு பத்து வெந்தயம் இருக்கிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா ரொம்ப சேர்த்திங்கன்னா கசக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பத்து பல் பூண்டு, அதையும் இது கூட சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா எண்ணெயிலே ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன் கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கணுன்னா பச்சை மிளகாயோட காரத்தை அதுதான் ஈக்குவல் பண்ணும். அதனால் கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதான் நம்ம வயிற்றுக்கு ஆரோக்கியம் கூட. பாருங்கள், இதெல்லாம் சேர்த்து நல்லா பொறுமையாக வதக்கி விட்டுட்ருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக இதோட கலர் மாறிட்டு வருது பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இப்போ நம்ம ஹோல் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த பச்சை மிளகாவை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகா நல்லா வதங்கி வரணுங்க. இதோட கலர் மேலே வந்து ஒயிட் கலராக மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இந்த எண்ணெயிலே நல்லெண்ணெயிலே அது வதங்கினாதான் அதோட காரத்தன்மை வந்து நமக்கு வந்து சரியான அளவில் இருக்கும். அதனால் பொறுமையாக இந்த பச்சை மிளகாவை எண்ணெயிலே வதக்கி விட்டுக்குவோம். பாருங்கள், நல்லா பச்சை மிளகா வதங்கி வந்துட்டுருக்கு. அதோட கலரும் நல்லா மாறிட்டுருக்கு. அவ்வளோதாங்க, இதெல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ இப்போ நம்ம வந்து கழனி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம புளி ஊற வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்குவோம். தண்ணியை கரைக்க வேணாம், நல்லா திக்காக கரைச்சி தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த புளியை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கல் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு சுண்ட விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துடுச்சு. நம்ம இறக்க போகிற அந்த டைமுக்கு ஒரு ஸ்பூன் வந்து நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் வந்து கம்மியாக சாப்பிட்றவங்க ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், காரமும் நமக்கு தெரிஞ்சிக்காது. இனிப்பு, காரம், புளிப்புன்னு மூணு ஒரு கலவையாக சேர்ந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சுட சுட சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நீங்களே நம்ப மாட்டீங்க. இந்த மிளகாய் மண்டியை நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய்ங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.